கூட்டணி தொடர்பாக தேமுதிகவில் இழுபறி நீடித்து வரும் நிலையில் அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்த் தலைமையில் சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது சிறப்பு செய்தியாளர் லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, இந்த கூட்டத்தோட முக்கிய அம்சம் என்ன? எந்தெந்த விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
அதிமுக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிப்பது தொடர்பாக தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் நேற்று துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர் ஜெயக்குமார் ஆகிய இருவரும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரடியாக சந்தித்து அவருடைய உடல்நிலை குறித்து ஆலோசித்தது மட்டுமல்லாமல் தேர்தல் கூட்டணி தொடர்பாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் மெகா கூட்டணியில் தேமுதிக பங்கேற்க வேண்டும், இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பான ஒரு வலியுறுத்தலின் அடிப்படையில் தான் அவர்கள் நேற்று இந்த சந்திப்பானது நிகழ்ந்தது. இந்த சந்திப்பில் மிக முக்கியமாக தேமுதிக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை வந்து பிரதானமாக வைத்து கோரிக்கை வந்து முன்னிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வருகிற ஆறாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கக்கூடிய ஒரு கூட்டணி ஒரு கூட்டணி மாநாடு வந்து சென்னையில் நடைபெற இருக்கிறது. இதில் தேமுதிக தரப்பில் தலைவர்கள் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு சந்திப்பானது நேற்று நிகழ்ந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் தேமுதிக அலுவலகத்தில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தலைமையில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேமுதிகவில் இருக்கக்கூடிய உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், அணி அணி தலைவர்கள் மற்றும் அணி செயலாளர்கள், அதே போன்று மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக தேமுதிக யாருடன் கூட்டணியில் செல்ல வேண்டும் என்பது தொடர்பாகவும், அதே போன்று அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியிருப்பதாகவும், எனவே இது தொடர்பான தகவல்களை வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு தெரிவிப்பது மற்றும் எந்தெந்த தொகுதிகளை தேமுதிக கோர வேண்டும் என்பது தொடர்பான ஒரு ஆலோசனையும் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனையில் மிக முக்கியமாக மிக மிக முக்கியமாக எந்தெந்த தொகுதிகள் மட்டும் என்பதை தாண்டி கூட்டணி கட்சிகள் எந்தெந்த பகுதிகள் வந்து முறையாக வேலை செய்வார்கள் என்பது தொடர்பாகவும் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக பதினான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு ஆனால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. இதற்கு மிக முக்கிய காரணமாக கூட்டணி கட்சிகளுடன் ஒத்துழைப்பு இல்லை என்ற ஒரு மிக முக்கிய பிரச்சனை வந்து மாவட்ட செயலாளர்களால் முன்வைக்கப்பட்டது. எனவே அது போன்ற சம்பவம் மீண்டும் நடைபெறாமல் இருக்கும் வண்ணத்தில் என்ன மாதிரியான செயல்பாடுகளை கட்சி மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் ஆலோசிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே, அதாவது கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியே இறுதியாக வேண்டிய இந்த கூட்டணி தற்பொழுது வரை இழுபறியில் நீடித்து வருவதற்கு மிக முக்கிய காரணம் தேமுதிக அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து வந்ததாகவும், அதே போன்று ஏற்கனவே தேமுதிகவிற்கென்று ஒதுக்கிய தொகுதிகள் மிகவும் குறைவாக இருக்கிறது. எனவே அதனை கருத்தில் வைத்து தேமுதிகவிற்கு அதிக இடங்களை ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நிபந்தனை வந்து தேமுதிக சார்பில் வந்து முன்வைக்கப்பட்டது. அதன் காரணமாகவே இந்த பேச்சுவார்த்தையானது இழுபறியில் நீடித்தது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக நேற்று துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். இன்றோ அல்லது நாளையோ இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் என்றும் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் தான் இந்த அவசர ஆலோசனை கூட்டமானது தேமுதிக அலுவலகத்தில் இன்று நடைபெறுகிறது. ராஜலட்சுமி.
லாவண்யா, உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.